Welcome to செம்பாவின் வீடு. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா தேங்காய் பால் பணியாரம் எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோங்க. இந்த தேங்காய் பால் பணியாரம் செட்டிநாடு ரெசிபியில் ஒரு ஃபேமஸான ரெசிபி அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். தேங்காய் பால் பணியாரம் செய்கிறதுக்கு நம்ம பச்சரிசி ஒரு கப்பு, அதே கப்பில் வெள்ளை உளுந்து எடுத்துக்கோங்க. அதுலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூனை எடுத்துருங்க. இந்த ரேஷியோ நீங்கள் போட்டிங்கன்னா தேங்காய் பால் பணியாரம் நல்லா வந்து பஃபியாக வந்து உப்பேட்டு வரும். ரெண்டையும் எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சிருங்க. மூணு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மைய அரைச்சிக்கோங்க. ஒரு ஒரு கல் உப்பு போட்டுக்கோங்க. நம்ம எந்த ஒரு ஸ்வீட் செஞ்சாலும் அதில் ஒரு கல் உப்பு சேர்த்தோம் அப்படின்னா அதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ மல் நல்லா மைய அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி பதத்தில் இருக்கிற மாதிரி பாருங்கள். நம்ம மாவை எடுத்து கிள்ளி போடுற அளவுக்கு இருக்கணும். ரொம்ப வந்து கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்க முடியாது. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நல்லா பார்த்துக்கோங்க. இதை ஓரமாக எடுத்து வச்சிருங்க. அடுத்து தேங்காய் பால் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். நான் இந்த ரேஷியோவுக்கு ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த ஒரு தேங்காவை நல்லா அரைச்சி தேங்காய் பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பால் எடுக்கும்போது அதில் மூணு ஏலக்காய் போட்டுக்கோங்க. தேங்காய் பாலும் எடுத்து வச்சாச்சு. இப்போது தேங்காய் பாலில் நம்மளுக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கப் அளவு சர்க்கரை சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா சர்க்கரை கரையிற வரை கலக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்டவ்வில் வச்சு லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. அதையும் எடுத்து ஓரமாக வச்சுருங்க. அடுத்து ஒரு நான் மண் சட்டி எடுத்திருக்கேன். அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம பணியாரத்தை பொரித்து எடுக்க போகிறோம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே பணியாரத்தை கிள்ளி கிள்ளி இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக வந்து அதில் போட்டு பொரிக்கலாம்.
பணியாரம் எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். எல்லாம் எடுத்ததுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதில் அந்த பொரித்து எடுத்த பணியாரம்லாம் போட்டுக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்கட்டும். அதில் இருக்கிற எண்ணெய் வந்து நம்மளுக்கு கீழே போயிடும். ஏன் இந்த வந்து நம்ம கொதிக்க வைக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சீக்கிரமே வந்து ஊறிடும். நம்ம தேங்காய் பாலில் வந்து நம்ம சும்மா போட்டோம் அப்படின்னா ஊறுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சுட்டு போட்டோம் அப்படின்னா சீக்கிரமே ஊறிடும். அது அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதில் இருக்கிற எண்ணெயும் கூட எடுத்துரும். இப்போ எல்லாத்தையும் வந்து எடுத்து தண்ணியை வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு தேங்காய் பாலில் நீங்கள் போட்டுடலாம். இப்போது தேங்காய் பால் பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான டேஸ்ட்டோட தேங்காய் பால் பணியாரம் இருக்குங்க. இதை உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சின்ன ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.